ஒவ்வொரு வீட்லயும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு முரண்பாடு இருக்கும். எப்ப பாருங்க அப்பா அம்மா பழைய பாட்டா கேக்குறாங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அப்படி என்ன ரசனை முரண்பாடு இருக்கிறது அப்படிங்கறத நம்ம இப்ப பேச போறோம்.
ஓ, அப்படியா விஷயம்.
முதல்ல எனக்கு ஒரு கணக்கு தெரியணும், எது பழைய பாட்டுன்னு ஒரு கணக்கு தெரியணும்.
கூட்டி கழிச்சு பாரு, சரியா வரும்.
என்னினிய பொன்னிலாவே
வந்தது
அது. ஆனா சொல்லையில தலையெல்லாம் ஆற்றியமா பாட்டு வரும்.
என்னடி ஆத்தா என்னடி ஒப்புக்கு தானடி.
இது ரொம்ப பழசு போல் இருக்கு, எனக்கே தெரியலையே.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இருக்காரு, என்ன பாட்டு சார் அது?
அப்ப என்ன ஆத்தா என்ன ஒப்புக்கு தானடி.
அந்த பாட்டு.
அப்ப என்ன ஆத்தா என்ன ஒப்புக்கு தானடி.
அது மின்சாரம்.
உங்க அப்பா ஏதோ பர்சனல் கார்டுல பாடுறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார்.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு புடக்க.
சுச்சுவேஷன் சாங் ஒன்னு கிரியேட் பண்ணுவார் சார். அம்மாக்கும் பாட்டிக்கும் வாக்குவாதம் வரும் சார்.
அங்கல்ல பெத்து போட்டா பாசம்.
அவர் உனக்கு பாடுறாரு இந்த பாட்டு தெரியலையா?
நீங்களா ஒரு அப்பனா?
இதுதான் அம்மாக்கு.
அது மின்சாரம்.
யா யா யா.
உண்மையாவே இந்த பாட்டை நீங்க யாருக்காக பாடுறீங்க?
மனைவிக்கும் எங்க அம்மாவுக்கு தான்.
அம்மாங்க தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வேற எது பழைய பாட்டு?
ஏன் தாய் மகனே ஏன் பிறந்தாய்.
அடிக்கடி இந்த பாட்டு பாடுவீங்களா? எங்க?
என் அப்பா சார்.
ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ.
இந்த பாட்டுக்கு ஆசை எனக்கு, அதை வச்சாலே வேணாங்கிறாங்க.
பறந்து செல்ல.
இல்ல, பாட்டு போடுவீங்களா நீங்களே பாடுவீங்களா? இல்ல, நீங்களே பாடுவீங்கன்னா நானே நேரத்துக்குன்னு சொல்லிடுவேன்.
நெக்கு சிரிப்பே வரல.
ஏன் அந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கல?
எரிச்சலா இருக்கும் கேட்கும் போது, என்ன பாட்டு பாடுவாங்க.
என்னடா சிரிப்பு? சீரியஸா இருக்கும்போது
குழந்தை பாடும் தாலாட்டு ரொம்ப பிடிக்கும் சார் எனக்கு. பாட்டு ஆரம்பிச்சாலே நிறுத்து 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 போதும்.
ஏமா ஓப்பனிங்லேயே நிறுத்த சொல்லிடுறீங்க? வைப் இல்ல.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
தேன் சிந்து தேவா.
எனக்கு என்னமோ உங்களுக்கு பழைய பாட்டு மேல கோபம் இல்ல.
சார் வாய்ஸ் செய்யல சார்.
அதான் தெரியுதுல, அப்புறம் என்ன?
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல. I'm a teacher. I am supposed to use my voice every day.
அதனால கொஞ்சம் அப்படி ஆயிடுச்சு.
அதனால சோழமுத்தா போச்சா? வாய்ஸ் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு.
அவங்க இது 20 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க.
காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
டீச்சர்ஸோடைய குரல் கட்டையா தொண்டை ஆகிறது வந்து நீங்க அனுபவிச்சீங்கன்னா தான் தெரியும்.
இளையராஜா கிட்ட போனீங்கனாலே கத்த ஆரம்பிச்சிடுவாங்க என் பசங்க.
சார் அதை வச்சுட்டே இருப்பாங்க சார்.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
பாட்டை மட்டும் கேட்டா பரவாயில்ல, அதை பத்தி பேசிட்டே இருப்பாங்க மணிக்கணக்கா.
பாடலை பத்தி பேசுறது ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
அந்த வரிகளுடைய அர்த்தங்களை சொன்னாவது ரசிக்க ஆரம்பிப்பாங்களான்ற ஒரு ஆசை தான்.
நக்கல்யா அவனுக்கு.
சார் பிரச்சனையே அவங்க ஒரு பாட்டையே ஆராய சொல்றாங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இல்ல, அவரு இத சொல்லி உங்களுக்கு என்ன அட்வைஸ் சொல்றாருன்னு கேக்குறேன்.
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
தத்துவத்தை பத்தி சிலாகிச்சு பேசினா அவங்க கேட்பாங்க, லவ் பண்ணி விடாத, இதானே ஐடியா.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
சிலாகித்த ரசனையை நீங்க சொன்னீங்கன்னா பசங்க பரவாயில்ல நல்லா இருக்கு இந்த மேட்ரு அப்படின்னு நினைப்பாங்க.
ஆஹா,
போன போக்கிலே கால் போகலாம், it's a tool. அதானப்பா அதோட ஐடியா.
அதேதான் சார்.
ஆஹா.
அப்படின்னு பாடுவாங்க சார். அதை ஸ்டார்ட் பண்ணும்போதே அவ இங்க பாட்டு ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க சார்.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? என்னடா நினைக்க சொல்றீங்க?
அவங்க நார்மலா பாடினா பரவாயில்ல, ஏதோ ஒரு மாதிரி அவங்க தான் சிங்கரு. ஒரு ஓய்வு கொடுக்கணும் சார். எதுக்கா இருக்கு ஓய்வுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
ஓனனை ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான்.
பாட்டு கேட்டுட்டே இருந்தா தான் ஏதாவது வேலை பார்க்க முடியுங்க. ஒரு வேலை செய்யறாங்கன்னு கேளுங்க சார் வீட்டுல. அப்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது ஏதாவது பாட்டு கேட்டுட்டே இருந்தா என்ன வேலை பாக்கணும்னே தெரியாதுங்க சார்.
நீங்க சிரிக்கிறதுக்காக சொல்ல சின்ன பையன் மக்களே, சிந்திங்க.
நல்லா முன்னுக்கு வரண்டா. அதனால உனக்கு பணம் கேட்டா வாழ நினைத்தால்
இந்த பாட்டை தூங்கும் போது பாடினா கூட பரவாயில்ல, ஜிம்ல போறாரு சார் இந்த பாட்டை போய்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியா?
ஜாலியா இருக்கணும்ல. அப்படிதான் ஒரு பாட்டு பாடுங்க. வரல நான் ஒரு பாட்டு சொல்லவாப்பா தம்பி பாருங்க. ஆண்டவன் படைச்ச
எங்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
இது பிடிச்சிருக்காது உனக்கு?
இது ஒரு நல்ல வைபா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? நல்ல வைபா இருக்கு.
அப்படி சொல்லி
அறிமுகப்படுத்துற பாட்டு முழுக்க அட்வைஸ்.
நடக்கட்டும், அதுவும்
விரக்தி. அடுத்தது விரக்தி.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
சொல்லுங்க, நான் ஒண்ணா சொல்லிட்டே வரேன். அப்புறம்
காதலின்
இது உங்க லவ் ஃபெயிலியர். அவனுடைய வயதுக்கான ஒரு இளமைக்கான பழைய பாடல் ஒண்ணு இருக்குல்ல, அதான் அந்த பையனுக்கு அறிமுகப்படுத்துங்க.
புரிஞ்சதா?
என்னும் பூங்காற்று.
மயில முடிஞ்சிருக்கு, நீங்க மயில ஆரம்பிங்க. வச்சிருக்காங்க நாளை.
நானாக நான் இல்லை.
நீங்க அப்ப தாய் தான் முடிச்சிருக்காங்க. ஏ தாயே தாய் மகனே ஏழை முடிச்சிருக்காங்க. ஒரு ஆங்கரை
பயப்படாத பயப்படாதா.
அப்ப கூட சீரியஸா எடுத்து நீங்க பாருங்க பாருங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இளமைக்கான ஒரு பாடல்.
சொல்லுவதோ இளமை.
அடுத்த ஒரு இளமை பாடல்.
எப்போதும் சந்தோஷம். வந்துவிட்டா சாத்திரங்கள் ஓடிவிடு.
வந்துவிட்டால் சாத்திரங்கள்
இல்லை.
இந்த பாட்டுல உள்ள கருத்துக்களை கேளுங்க.
கருத்து கேட்க சொல்றதுனால தான் நாங்க பாட்டே கேட்க வேணாங்கிறோம்.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது.
பாடலை அறிவுரை சொல்லுவதற்கான கருவியாக பயன்படுத்தினால் பழைய பாடல் மீது எப்படி ஈர்ப்பு வரும்?
கிளி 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 கிழிச்சிட்ட
போட்டா நானே நிறுத்திடுவேன். எந்த பாட்டு?
இதோ இந்த தெய்வம்.
இதோ இந்த தெய்வம் முன்னாலே.
ஆஹா.
யாராவது பாடுங்க.
இதோ எந்த தெய்வம் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
நல்லா இருக்கு. இப்ப பிடிச்சிருக்கு சார்.
இப்ப பிடிச்சிருக்கு.
என்ன இது?
மனம் பேசுவா பொருள் தன் மாமன் தங்கை மகனான செல்வன் உனக்காக உலகை விலை பேசுவார். உலகை விலை பேசுவார்.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல. இது தமிழ்நாட்டோட பாட்டு.
புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம்.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.